ஐயோ கடவுளே! என்னை இந்த சனியனுங்க கிட்டேருந்து காப்பாற்று. நிம்மதியாக தூங்க கூட விட மாட்டேங்குதுங்க. பாருங்களேன், கோல்டில் ஃபேன் போட்டுக்கிறது இல்லை, ஏசி போட்டுக்கிறது இல்லை. ஒரு மாதமாக வித்தவுட் எனிதிங் தான் வந்து நேச்சுரலாக தான் நம்ம தூங்கி எழுந்துக்கிறோம். காலங்காத்தால 7 மணிக்கெல்லாம் வந்து ஒரு சில புறம்போக்குங்க சத்தத்தில் வந்து தூக்கம் கலைஞ்சு போச்சு. கெட்ட கெட்ட கனவு வேற வருது. இப்போ புரியுது இந்த கெட்ட கெட்ட கனவுலாம் எதுக்கு வருதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தருதலைங்க நம்ம வீட்டை சுற்றியும் வந்து பீடைங்க, சனியனுங்க, அதுங்க எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருந்தால் அதுங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் கனவும் தப்பு தப்பாக வருது. நான் மறுபடியும் வந்து தூங்கக்கூட முடியாது எனக்கு. இம்ச புண்டைங்களா இருக்குதுங்க. காலங்காத்தாலவே ஆரம்பிச்சிடுதுங்க. அதுங்க வீட்டுக்குள்ளே 4 செவுத்துக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இருந்தால் கூட அந்த முட்டா புண்டைங்க தப்பாக யோசிச்சுக்கிட்டே தான் இருக்கும். என் சிந்தனை இல்லைன்னா அதுங்களுக்கும் தூக்கம் வராது. காலங்காத்தால எதுக்குங்க இதுங்கெல்லாம் இப்படி பண்ணுதுங்க? ரொம்ப சீப் ஆட்டிடியூடோட வாழுதுங்கங்க. இப்போ அந்த இடத்துல பாருங்களேன், எந்த நாயும் இல்லை. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்கள், எல்லா நாயும் வெளியில் வந்து நின்றுக்கிட்டு கண்டதும் வந்து யோசிக்கிறது. அது இத்தினி நாளாக அதுங்க அப்படி பண்ணலை. இப்போ எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்க வீட்டுக்கு எப்போ கொடுத்து நான் வந்தாங்களோ அப்போத்துலேருந்து இதுங்க வேணுட்டுமே காலங்காத்தால, மத்தியானத்தில், சாயந்தரத்தில் எப்பப்பெல்லாம் வெளியில் வந்து நின்றுக்கிட்டு எப்படி எப்படியெல்லாம் வந்து கண்டதையும் யோசிச்சு யோசிக்க வச்சு மறுபடியும் என் வாயை கிழிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்குதுங்க. அப்படிதான் இதுக்கு முன்னாடி அங்கே வாடகைக்கு இருந்தவங்களெல்லாம் வச்சு என்னை வந்து படாத பாடு படுத்துச்சுங்க. இதுங்க இங்கே நிம்மதியாக இருக்க விடாதுன்னு சொல்லிட்டு தான் எங்கள் அம்மா சாக போகிறாங்கன்னு தெரிஞ்சு ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலையாவது போய் சேரட்டும், அந்த அம்மா நிம்மதியாக போயிட்டோம். இங்கே உட்காந்துக்கிட்டு இருந்தா அவங்க சாவறப்ப கூட நிம்மதி இருக்காது. இதுங்க சிந்தனை ஓயாமல் வந்து அதுங்களை அம்மாவை போட்டு நச்சரிக்கும்னு சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு போனேன். கண்ட கண்ட நாய்ங்களுக்காக நம்ம வீட்டில் நிம்மதியாக கூட சாவ முடியல. இந்த அது வளசரவாக்கத்தில் எங்கேயும் புறம்போக்கு நிலத்தை வித்துட்டு வந்து இங்கே வந்து சேர்ந்ததுங்க. அந்த சனியை என்னைக்கு சாவ போகுதுன்னு தெரியலையே. அந்த பொம்பளை அதோட புல்ல ரொம்ப ரொம்ப கேடு கெட்ட புறம்போக்கு சிந்தனையோட வாழுதுங்க. ஓசிலேயே எல்லாம் அமைஞ்சு போச்சு அதுங்களுக்கெல்லாம். அவனுக்கெல்லாம் இந்த இது இப்போ இதுங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் இதுங்க ஓசியில வீடு வாங்கி கொடுக்கலன்னா அவனுங்கெல்லாம் என்ன பிடுங்கிருப்பானுங்கன்னு தெரியல, என்ன மயிர் பிடுங்கிருப்பானுங்கன்னு தெரியல.
ஒரே சத்தாயிக்குதுங்க காலங்காத்தாலேயே தூக்கம் கெடுக்கிறதுக்கு. இது ஏன் தூக்கம் மட்டும் கெடுக்கல, அது நடு ரோட்ல இருந்துகிட்டு எல்லா தூக்கமும் கெடுத்திருக்கும். அது முக்கியமா என் மேலதான் அதுங்களுக்கு காண்டு. நல்லது கெட்டதுக்கெல்லாம் நம்ம கிட்ட வந்து பேச மாட்டாங்க, நம்மளை பத்தி பேசுவாங்க, நம்மளை பத்தி ஊரெல்லாம் அவதூறு பரப்புவாங்க. புறம்போக்கு வேலை பார்த்துக்கிட்டு புறம்போக்குங்க நல்லா வாழுதுங்க. தலை வலியா இருக்கு. அங்க பாருங்க, அந்த ஒரு புறம்போக்கு வெளியில வந்து நின்றுச்சா அது அங்க நிற்கும். அது ஜங்ஷன் மாதிரி ஒரு நாய் அங்க வந்து நிற்கும். அந்த நாய் கூடவே எல்லா நாயும் வந்து ஒண்ணு கூடும். காலங்காத்தால தூக்கத்தை கெடுத்து விடும். இம்ச புண்ணைங்களா இருக்குதுங்க. காலையில ஒரே கெட்ட கெட்ட கனவா வருது. வீட்டுக்குள்ள இருந்துகிட்டே முட்டை புண்டைங்க மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்குதுங்க. அதுவே வந்து பிடிக்க மாட்டேங்குது. வெளியில வெளியில வந்து நின்றுகிட்டு அப்பதான் எல்லாரும் வருவாங்க. அங்க அந்த ஜங்ஷன்லயே வந்து நின்று நின்று எட்டி எட்டி பார்த்து என்ன சொல்றது, கஷ்டப்படுத்தணும், கத்தணும். இவன் ஒருத்தன் சாவ மாட்டேங்கிறான். இவன் ஒருத்தன் செத்தானா கூட எல்லாம் அடங்குங்க. பாருங்க, ஒரு தெருநாய் அங்க நின்று இன்னொரு தெருநாயை கூப்பிட்டுடுச்சு. பாருங்க, அது இங்க இங்க பாத்துக்கிட்டு என் வீடை கை காமிச்சு என்னென்ன பண்ணுது பாருங்க அந்த புறம்போக்குங்க. ஏன் வேற எங்கேயாவது போய் திரும்பி பார்க்க வேண்டியதுதானே? அங்கதானே புதுசா வந்து சேர்ந்தாங்க, அவங்க மனசு கெடுக்கணும்ல. சாவர காலம் வரல இதுங்களுக்கெல்லாம். வக்கனையா இருந்துகிட்டு என் உயிரை வாங்குதுங்க. நான் தூங்கிட்டு இருக்கேங்க. நான் தூங்கிட்டு இருக்கப்ப கூட இதுங்க வந்து முழிப்போட இருந்துகிட்டு என் தூக்கத்தை கெடுக்க பாக்குதுங்க பாருங்க. இது நானும் அந்த புதுசா கொடுத்தனா வந்தவங்க வந்ததுல இருந்து நானும் பாக்குறேன். இது எப்படியெல்லாம் வந்து அதுங்களை இதுங்க கைக்குள்ள வச்சுக்கிட்டு எனக்கு எதிரும் புதிருமா வந்து யோசிக்க வைக்குதுங்கன்னு தெரியல. எதுக்கு இந்த எச்ச வேலை? இதெல்லாம் வந்து ஓசியில வீடு வாங்கி கொடுக்கலன்னா இது புல்லெல்லாம் வந்து ஒரு மயிரும் புடிங்கிருக்க மாட்டான். எப்ப பார்த்தாலும் ஃப்ரீலான்சரு $100 வருமானு என் புள்ள ஓம்பிக்கிட்டு கிடக்குதுங்க, உயிரை வாங்குறதுங்க.
1 லட்சம் ரூபாய்க்கு வந்து ஓசியில 1 லட்சம் ரூபாயில 5 சதுரன் வாங்கும். ஓசியில வீடு வாங்கி கொடுக்கும். புள்ள வந்து 1 ரூபாய் வந்து வீட்டுக்கு செலவுக்கு கொடுக்கலன்னா கூட இது வந்து சம்பாதிச்சு போடும் 10 பத்திரம் தேய்ச்சு. தருதலைங்க, ஏன் உயிரை வாங்குதுங்க. அப்படியே என்னென்னவோ வந்து பைத்தியக்காரங்க மாதிரி பெணாத்தும். அதுக்கு நடுவுல நடுவுல என்னை வந்து வெறுப்பேத்துற மாதிரி ஏதாவது பேசுங்க. இப்படி கத்துனா பின்ன தூக்கம் கெடாது. இப்ப இதுங்க கத்தி தூக்கம் கெடல, இதுக்கப்புறம் இதுங்களோட சேர்ந்து நாய்ங்களும் கத்தும் பாருங்க. கேமரா இல்லாதப்பெல்லாம் ரொம்ப மோசம். நம்ம வீட்டு முன்னாடியே வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுச்சுங்க. புறம்போக்கங்களுக்கு புறம்போக்கு புத்தி போகாது கடைசி வரையும். அந்த மாதிரி இதுங்கெல்லாம் அப்படியே அச்சுறுத்தும் விதத்துல அங்க நின்றுகிட்டு ஏதாவது கத்துவாங்க. அது பாரு என்னென்ன பேசிட்டு பாருங்க அந்த பொட்டை. நம்மளை கத்தி தூக்கத்தை கெடுத்துட்டாங்க. நம்ம இங்க கண்ணு முழிச்சிட்டோம். நம்ம போய் அங்க வந்து ஒண்ணுக்கு அடிப்போம், இல்லைன்னா நம்ம டாய்லெட் போய் எழுவோம். நம்ம மூத்திரத்தை நம்ம பீய தின்னுக்கிட்டு வாழுதுங்க, வேற ஒன்றும் இல்லை. இதோ இந்த நாய்ங்கெல்லாம் கத்தி தான் தூக்கம் கலைஞ்சது. இப்போ புதுசா பின்னாடி வந்து வந்திருக்காங்க, அவங்க நாய் இது. வாடகை வீட்டுல இருக்க அவங்க எல்லாம் நாய் வச்சிருக்காங்க. நான் சொந்த வீட்டுல வச்சுக்கிட்டு நாய் வச்சுக்கல நான். இதுங்க தேவையில்லாம அங்க நின்று கத்த விட்டு வேடிக்கை பார்த்து தூக்கத்தை கெடுத்துட்டு போதுங்க.
அந்த நொண்டி பையனுக்கு நான் ஆல்ரெடி அவனையே நோட்டம் விடுறதா அவனுக்கு வந்து சிந்தனை போல. அவன் கத்தி தூக்கத்தை கெடுத்ததுக்கு அப்புறம் தான் நான் அப்புறமா தான் எழுந்து நான் பார்த்தேன். வேலைங்காதவன். ஒரு பாத்ரூம் ஒரு 1000 ரூபாய் கதவு வாங்கி போட்டுக்க துப்பு இல்லை புறம்போக்குங்க. இதுங்களுக்கெல்லாம் வந்து ஏன் சிந்தனை வேண்டி கிடக்குது, என் உயிரை வாங்குதுங்க. கரெக்டா 7 மணிக்கு தான் தூக்கம் கெட்டுது எனக்கு. இந்த மாதிரி இருந்தா எப்படி? உன் பிள்ளைய நீ கொஞ்சம் என்ன வேணா பண்ணு, அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம கண்டதையும் யோசிக்காம அடுத்தவங்களுக்கு வந்து கையை காமிச்சிட்டு அடுத்தவங்களை வந்து அவதூறு பேசாம ஒழுங்கா இருந்து தொலைங்க. ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா காலங்காத்தால உயிரை வாங்குதுங்க யமப்பாடைங்க. தர்ஷன் ஆனந்தன் ஹாய்ப்பா. ஏன்பா யாரு நீங்க, எங்க இருந்து இருக்கீங்க, உங்களை பத்தி சொல்லுங்க. உங்க வீட்டு பக்கத்துல எல்லாம் அப்படிதான் இருக்காங்களா? ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க. என்னை பத்தி யோசிக்காதீங்கடா புறம்போக்குங்களான்னு கேட்டேன், அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்குங்க. காலங்காத்தால எழுந்துக்கிறப்ப என்னை பத்தி யோசிச்சு யோசிச்சு என் உயிரை வாங்குதுங்க எமப்பாடைங்க. What is This'ஆ? காலங்காத்தால என் தூக்கம் எப்படி கெட்டுதுன்னு சொல்லிட்டு சிசிடிவில நான் சிபிஐ வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். கெட்ட கெட்ட கனவு எதுக்கு வருதுன்னு கண்டுபிடிச்சாச்சு. காலங்காத்தால நம்ம தூக்கம் கலையிறப்பவே இந்த மாதிரி பீடைங்க இருந்துகிட்டு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தா பின்ன கெட்ட கெட்ட கனவு வந்து தூக்கம் கெட்டு தான் போகும். பாருங்க பாருங்க, அங்க ஏதோ ஒரு பொம்பளை வேற வெளியில வந்து நின்றுக்கிட்டு இது 10 லட்சம் போகும், அது போகும், இது போகும்னு எப்படியெல்லாம் வந்து ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து இஷ்டத்துக்கும் யோசிப்பாங்களோ அப்படி யோசிச்சுப்பாங்க. இப்ப அங்க புதுசா வந்தவங்க இவங்களுக்கு ஏதாவது தப்பா யோசிச்சாங்கன்னா இவங்களுக்கு கோவம் வந்துடும். அவங்கள வந்து அவங்களுக்கு சாதகமா யோசிக்கிற வைக்கிற வரையும் இந்த சாடிஸ்ட் புறம்போக்குங்க அடங்காதுங்க. இந்த அது மருமக தான், அது வேற ஏதோ பொம்பளைன்னு நினைச்சேன். அடங்கவே அடங்காதுங்க புறம்போக்குங்க. இதுங்க இப்படி பண்ணி பண்ணி தாங்க இதுக்கு முன்னாடி இருந்த அந்த ஒரு கிழவன் அவனோட பையன் சேர்ந்து என்னை அடிச்சு வாயை கிழிச்சு என் வாயை வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எவ்வளவு பாவம் தெரியுமா? இன்னைக்கு அது வக்கனையா இருக்குதுங்க. இந்த பாவத்துக்கெல்லாம் அதுங்க யாரும் சாவலையே, அதுங்க வீட்டுல ஒரு இலவும் விழலையே.
தருதலைங்க பாருங்க. இப்ப அப்படியே வந்து நடந்து வந்து அது 1 கோடி ஆகும், அது 10 லட்சம் போகும்னு இஷ்டத்துக்கு மென்டல் புண்டைங்க. அதுங்களுக்கு வேற வேற கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம்ல இருக்க வேண்டியதுங்க அதுக்கு வீட்டுல வீடு வந்து ஓசியில் அமைஞ்சு போச்சு. அதனால உயிரை வாங்குதுங்க. இந்த சனியன் காலங்காத்தால ஆட்டிக்கிட்டு போயிடும். இன்னைக்கு பாரு இருந்துகிட்டு இன்னும் கூத்தா இருக்குது. பா, நல்ல குடும்பம், விவஸ்தை கெட்ட குடும்பம் வந்து சேர்ந்தது நமக்குன்னு. என்னப்பா தர்ஷன் ஆனந்தன் பதிலே வரல. 2 லைக் வேற போட்டிருக்கீங்க. இந்த தருதலைங்க ஏதாவது கண்டுபிடிச்சு பாக்குங்களான்னு தெரியல. எப்படியெல்லாம் தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு இதுங்க சிந்தனை ஓயாம நம்ம நிம்மதியை கெடுக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம புரிய வைக்கணும். தெருநாய் தெருநாய் இது தெருவுல வந்து நிக்கிறது எதுக்கு? எல்லா நாயும் வந்து வந்து கத்திக்கிட்டு கிடக்கிறது எதுக்கு? ஒரு தெருநாய் வந்து ஒழிஞ்சிச்சுன்னா எல்லா தெருநாயும் அடங்கும். இப்ப நேத்து எனக்கு அந்த பிளிப்கார்ட் டெலிவரி கூட கொடுக்காம இருக்கிறதுக்கெல்லாம் கூட இந்த பீடைங்க தான் காரணம். இதுங்கெல்லாம் என்னென்னலாம் வந்து பண்ணி வச்சிருக்குதுங்கன்னு தெரியல. பாருங்க, ஒரு பக்கம் நாய் கத்திக்கிட்டு இருக்குது, ஒரு பக்கம் எல்லா நாய்ங்களும் ஃப்ரீலான்சரு ஃப்ரீலான்சர்னு ஊம்பிக்கிட்டு கிடக்குதுங்க. பொழப்ப வீண் பண்றதுக்குன்னே வந்து வந்து சேர்ந்துருக்குதுங்க. இப்ப அது அங்க யோசிச்சு எல்லாரையும் யோசிக்க வச்சு என் உயிரை வாங்குதுங்க ஏமப்பாடைங்க. நீங்க எந்த வில்லேஜ் அண்ணான்னு கேக்குறீங்களா? நான் சென்னைக்கு நியர்பை தான்ப்பா இருக்கேன். இது மானிட்டைசேஷன் எனேபிள் பண்ணி கிட்டத்தட்ட 4 நாள் ஆகுதுங்க. எனக்கு இதுல இருந்து ரெவென்யூ 0.27 தான் வந்திருக்குது. இப்படி கணக்கு போட்டா மாசத்துக்கு $2 தேராது. எப்படி மாசத்துக்கு $2 தேராது? $2 வந்து எவ்வளவு? 85 ரூபாய் தான் எடுத்துக்கணும். 160 ரூபாய் 170 ரூபாய் தேராது. யாராவது இவ்வளவு கஷ்டப்பட்டு மாசத்துக்கு ஒரு 150 ரூபாய் 200 ரூபாய்க்கு வேலை பார்ப்பாங்களா? ஆனா இதுங்க என்னடான்னா $100 வரும், $100 வரும், மயிறு புடுங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்குங்க. ஃப்ரீலான்சரு மயிர் லான்சர்னு. அடுத்தவன் கஷ்டம் இவங்களுக்கு எங்க தெரிய போகுது? ஓசியில மங்களம் பாடிட்டாங்க. நான் சென்னைக்கு நியர்பை இருக்கேன்ப்பா.
ஒரு மாசத்துக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு கூட $2 தேராது. இதுங்க வேற ஃப்ரீலான்சரு $100 வரும்னு புறம்போக்குங்க. சுத்தி முத்தி எல்லா நாயும் சேர்ந்துக்கிட்டு வந்து யோசிக்குதுங்களாம் நம்மள பத்தி. அது பத்தாதுன்னு தெருவில் வந்து நின்றுக்கிட்டு கையை காமிச்சு வேற பேசுது. சி, எவ்வளோ கேவலமான பிறவிங்க. நமக்குன்னு ஒரு ப்ரைவசி இருக்காது, நமக்குன்னு நிம்மதி இருக்காது. கெடுத்து விட்டுட்டு போயிடுங்க இலவ எடுத்ததுங்க. குடும்பமா தானே இருக்குது, எங்கேயாவது போய் தொலைங்களேன். காலங்காத்தால தூக்கம் கலைஞ்சு போச்சு அப்படின்னா எங்கேயாவது போய் சாவுங்க. மறுபடியும் வந்து தூங்குறதுக்கு மட்டும் வீட்டுக்கு வந்து தொலைங்க. ஒரே டிஸ்டர்பன்ஸா இருக்கு. எப்ப பார்த்தாலும் தெருநாய்ங்க மாதிரி நடு ரோட்ல இருந்துக்கிட்டு உயிரை வாங்குதுங்க. ஒரு நாளைக்கு $0.06 ஏற மாட்டேங்குது. அந்த ஆவரேஜ் அவ்வளோதான் போல, 0.04, 0.06ன்னு. ஒரு நாளைக்கு $1 வந்தாலே $30 தான் ரீச் ஆகும். இது எவ்வளோ கம்மியா வருது. இதுல வேற இதுங்க வயிற்றுல கொட்டிக்குதுங்க. நான் என்னவோ நிறைய சம்பாதிச்சுட்ட மாதிரி. 1 பைசா 2 பைசாவா ஏறிக்கிட்டே வருது. ரொம்ப டார்ச்சரா இருக்குதுங்க இதுங்க. காலங்காத்தால எதுக்குங்க இவங்க? என்ன கனவு தெரியுமா வந்தது? எங்கவோ என்ன சொல்றது, நான் எங்கவோ வந்து டக்கின் பண்ணிக்கிட்டு காலேஜ் போறேன்னா என்னன்னு தெரியல. கொஞ்சம் வளர்ந்த மாதிரி தான் இருக்கு. நம்ம அப்படி நடந்து போறப்ப வந்து எவனோ எங்க இருந்தோ பார்த்துக்கிட்டு இருக்கான். என்னடா பார்த்துக்கிட்டு இருக்க, என்னோ வச்சுக்கன்னு வாங்காம பார்த்துக்கிட்டு இருக்க, வந்து பண்றியா பண்ணுன்னு சொல்லிட்டு அப்படிலாம் அந்த வயசுல தோணும்ல, அந்த மாதிரியான சிந்தனை. அதுக்கப்புறம் நான் எங்கேயோ போறேன். அதுக்கப்புறம் லஞ்ச் பாக்ஸும் எடுத்துட்டு போறேன். ஸோ லஞ்ச் பாக்ஸ் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து டக்கின் பண்ணிக்கிட்டு ஏதோ காலேஜுக்கு போற மாதிரியோ ஆஃபீஸ் போற மாதிரியோ இருக்குது. அங்கே ஏதோ வந்து கோயில் இருக்கு, கோயில் திருவிழா போல. அங்கே என்னவோ விநாயகரோட கோயில் வரப்ப விநாயகரோட ஸ்தோத்திரம் எல்லாம் அந்த அகவலெல்லாம் மனசுல ஆட்டோமேட்டிக்கா படிச்சுக்கிட்டு இருக்கேன். படிச்சுக்கிட்டு அந்த கோயிலை கிராஸ் பண்றப்ப, இந்த மாசம் வந்து விநாயகர் மாசம் இல்லப்பா, சப்கான்சியஸா முருகனுக்கு தான் விசேஷம், முருகனுக்கு பாரு எவ்வளவு திருவிழா நடக்குது, முருகனை மறந்துடாத, முருகனை மறந்தன்னா உனக்கு அப்புறமா அவர் கோச்சிப்பாருன்னு சொல்லிட்டு சொல்லுது. உடனே அந்த அந்த கோயிலுக்கு சரி ஏதோ திருவிழா நடக்குது போல அந்த கோயிலுக்குன்னு சொல்லிட்டு அந்த கோயிலுக்குள்ள போலான்னு சொல்லி என்டர் ஆகுறப்ப ஒரே வந்து அர்ஜென்ட்டா பாத்ரூம் வருது. பாத்ரூம் வருதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அந்த பக்கம்லாம் போனா எல்லா பக்கமும் வந்து இந்த படத்தோட அந்த போஸ்டர்லாம் ஒட்டியிருக்காங்க இஷ்டத்துக்கும். அங்க வந்து பாத்தீங்கன்னா நானும் எங்கேயாவது போய் பாத்ரூம் போலான்னு பார்த்தா எங்க போனாலும் வந்து கச்சடா கச்சடாவா இருக்குது. எனக்கு அந்த மாதிரி ரோட்ல துப்பி வச்சிருந்தாலோ பாத்ரூம் போயிருந்தாலோ அந்த ஸ்மெல் வந்தாலோ அந்த மாதிரி இடத்துலலாம் நிக்கிறதுக்கோ நடக்கிறதுக்கோ கூட எனக்கு வந்து கூச்சமா இருக்கும். எனக்கு ஒரு மாதிரி எனக்கு சுத்தமா நல்லாவே இருக்காது அந்த ஃபீலு. அதனால இது என்னடா எங்கேயுமே வந்து சுத்தமா இல்லையே, பாத்ரூம் போக முடியலையேன்னு. இப்ப நானுமே அந்த மாதிரி எங்கேயாவது போய் ஒதுங்கி பாத்ரூம் போகணும்னு தான் நெனச்சேன். பட் அங்க ஆல்ரெடி நெறைய பேர் போய் வச்சிருக்காய்ங்க. அதெல்லாம் வந்து கண்ல பட்ட உடனே அட போடா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தேடி தேடி கண்டுபிடிச்சு ஒரு பாத்ரூம் கண்டுபிடிச்சேன். அந்த பாத்ரூம்குள்ள போயிட்டு ஸ்டார்ட் பண்ணலான்னு நான் ஸ்டார்ட் பண்றேன். அதுக்குள்ள பக்கத்துல ஒருத்தன் வந்து எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருந்தான். இவன் என்னடா எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கான்? வேற யாரும் கூட இல்ல. 2 பேர் தானே. எதுன்னா ஏதாவது செய்யணும்னா செஞ்சுட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. அதுக்கப்புறம் அவன் ஏதோ அவன் தண்ணி ஊத்திட்டு கிளம்பிட்டான். யாருன்னே தெரியல. இந்த மாதிரிலாம் கனவு வருது. அதுக்கப்புறம் நான் பாத்ரூம் போக ஆரம்பிக்கிறேன். அவன் வேற எட்டி எட்டி பார்த்தான்னு சொல்லிட்டு நமக்கு இங்க வந்து பெருசாக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் ஆரம்பிக்கிறேன். பாத்ரூம் போக விடலைங்க. அதுக்குள்ள எல்லா பசங்க, பொண்ணுங்க எல்லாம் அந்த பாத்ரூம்குள்ள உட்காந்துக்கிட்டு கிளாஸ் ரூமா மாறிடுச்சு அந்த பாத்ரூம். இப்படியே தான் கனவு இருக்குது. சம்மந்தமே இல்லாம கனவு. அங்க அந்த யூரினல்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து அங்க அப்படி அப்படியே உட்காந்துக்கிறாங்க. திடீர்னு கொஞ்ச நேரத்துல ஒரு புரொஃபசர் மாதிரி ஒருத்தர் வேற வந்து நிக்கிறாரு. ஏன்டா அர்ஜென்ட்டுக்கு பாத்ரூமுக்கும் வந்தேன், இங்கேயும் வந்துட்டீங்களாடா? என் கனவு இப்படி இருந்தது. இங்கேயும் வந்துட்டீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா இதெல்லாம் வேலைக்கே ஆகாது. யார் உட்கார்ந்து இருந்தாலும் பாத்ரூம் போடான்னு சொல்லிட்டு நான் என்னடான்னா பாத்ரூம் போய்கிட்டு இருக்கேன். அது யார் மேல விழுந்துச்சுன்னு தெரியல. அதுக்குள்ள இந்த நாய்ங்கெல்லாம் கத்தி கத்தி என்னை வந்து எழுப்பி விட்டுடுச்சுங்க. அது கூட அந்த லஞ்ச் பாக்ஸ அந்த பாத்ரூம் போறதுக்கு முன்னாடி சேஃபா ஒரு கொக்கி மாதிரி ஒரு இடத்துல தொங்க விட்டு, எனக்கு அந்த மாதிரி அந்த லஞ்ச் பாக்ஸ் பேக் எல்லாம் கீழே மண்ணுலலாம் வைக்க தோணாது. அப்படி பார்த்து பார்த்து எதுக்கு இந்த மாதிரி கனவு வருதுன்னே தெரியல. இது என்னடா இது இப்படி முழிப்பு வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு பாத்ரூம் போய் டாய்லெட்டு போயிட்டு நான் இப்போ வெளியில வந்து உட்காடுறேன். இந்த சனியனுங்களால தான் தூக்கம் கெட்டதுன்னு சொல்லிட்டு கேமரால பார்த்ததெல்லாம் உங்ககிட்ட போட்டு காமிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்ப நம்ம சுத்தி முத்தி இருக்கவங்க நம்மளை பத்தி யோசிக்க யோசிக்க நமக்கு அது சப்கான்சியஸா நம்ம தூங்கிக்கிட்டு இருந்தா கூட நமக்கு வந்து கெட்ட கெட்ட கனவு வருது. இது ரொம்ப பரவாயில்ல. பல நேரத்துல வந்து எங்க பார்த்தாலும் பீ சதறி கிடக்கிற மாதிரி, பீ சதறி கிடக்கிற மாதிரி, வீடெல்லாம் நாறி போய் கிடக்கிற மாதிரி. இப்ப இந்த இதுங்கெல்லாம் பீ தான். நம்மளை சுத்தி வந்து பீ சதறி கிடக்குது. அதனால அந்த நாத்தம் தாங்காம தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். நிறைய நேரத்துல பாம்புங்க என்னை துரத்துற மாதிரி எல்லாம் கனவு வந்திருக்குது. அந்த பீடை அங்கிருந்து ஒழிய மாட்டேங்குது. வக்கனையா வந்து நான் வேலையை எழுதி கொடுத்துட்டு எங்க அம்மா கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அது வந்து அது புருஷனை கொன்னுட்டு புள்ளைக்கு அடுத்த மாசமே கல்யாணம் பண்ணி வச்சு மருமகளை வேலைக்கு அனுப்பி புள்ள வீட்டுல ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சம்பாதிச்சுக்கிட்டு வக்கனையா இருந்துகிட்டு ஒரு செலவும் ஆகாது, ஒரு மயிரும் ஆகாது. எவ்வளோ வக்கனை. நான் நினைப்பேன், இதெல்லாம் ஓசில வந்து அமைச்சு கொடுக்கலன்னா இவன்லாம் என்னத்தை சாதிருப்பான் புறம்போக்குங்க. யாரும் உன் அளவுக்கெல்லாம் வந்து மெச்சூர்டாலாம் இல்லடா, எல்லாம் வந்து பொட்டைங்க, சாடிஸ்ட்டுங்க. இதுங்களுக்கெல்லாம் ஓசியில எல்லாம் அமைஞ்சும் கூட அதுங்களால நிம்மதியா இருக்க முடியல. உன் கஷ்டத்துல ஏதாவது ஒரு கஷ்டம் இந்த நாய்ங்களுக்கு வந்தா கூட இதுங்கெல்லாம் வந்து தூக்குல தொங்குங்கன்னு சொல்லிட்டு தோணும். காலங்காத்தால தூக்கத்தை, இது ஒரு நாள் 2 நாள் கிடையாதுங்க. நான் இங்க வந்து நான் 7 வருஷம் ஆகுது. நான் வந்ததுக்கு அப்புறம் வந்ததுங்க இதுங்கெல்லாம்.
எழவு எடுத்ததுங்க. நம்ம இங்க வந்து டியூப்ளெக்ஸ் கட்டினாலும் கட்டணும். இதை சுத்தி நல்லா டெவலப் ஆயிடுச்சு. நம்ம டெவலப் ஆகல, நம்ம வீணா போயிட்டோம் இதுங்களால. அண்ணா நீங்க ஏதாவது வீடியோ கேம் விளையாண்டு வீடியோ லைவ் போடுங்க. நான் ஆல்ரெடி அப்படிதான் போட்டிருக்கேன்ப்பா. பட் அப்படியெல்லாம் போட்டு என்ன ஆக போகுது? நம்ம ஆனா விளையாடணும்னு நினைச்சு விளையாண்டு போடலாம். நிறைய வியூ வரும். Okay, okay. நீங்க என்ன பண்றீங்க? நீங்க ரொம்ப சின்ன பையனா? தர்ஷன் ஆனந்தன். சின்ன பசங்களா இருந்தா பார்க்காதீங்கப்பா. நிறைய நேரத்துல எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்றேன்னு சொல்லி நான் ஷேர் பண்ணுவேன். 18+ லைவ் தானே. அட! இந்த இந்த நாய் கத்திக்கிட்டே இருக்குது. அதுங்க அதுங்க வந்து அதுங்கள அந்த நாய கிளப்பி விட்டுட்டு போயிடுச்சுங்க அதுங்க. பின்னாடி ரென்ட்டுக்கு வந்தவங்க நாய் கத்திக்கிட்டே இருக்குது. ஏய் 10+ஆ? 10+ தானா? ஏய் அப்ப நீ எல்லாம் வந்து இந்த லைவ் எல்லாம் பார்க்கக்கூடாது தம்பி. ரூல்ஸுக்கு அப்பாற்பட்டது. 18+ தான் இதெல்லாம். பெரியவங்க தான் பார்க்கணும். ஏன்னா நான் சொல்றதெல்லாம் வந்து பெரியவங்களுக்கு புரியும். நீ இப்பதான் வந்து சின்ன பையனா இருக்க. அதனால உனக்கு வந்து அதனால தான் நீ வீடியோ கேம் விளையாட சொல்லி கேட்கிற. காலங்காத்தால உன்கிட்ட எப்படி ஃபோன் வந்துச்சு? ஸோ 18+ தான். பட் ஆனா அந்த ஃபோன் யார்கிட்ட வேணா இருக்கலாம்ல. என்ன லீவா தம்பி? எந்த ஊரு நீங்க? எனக்கெல்லாம் 10 வயசுல நல்லா மெச்சூர்டா தான்ப்பா இருந்தேன். பட் ஆனா இந்த அளவுக்கெல்லாம் மெச்சூர்டு கிடையாது. ஓரளவுக்கு ஓகே, உலகம்னா என்ன? எப்படி நம்ம வாழ்ந்து சாதிக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மெட்ராஸ்க்கு வந்ததே வந்து 9 வயசுல. அப்போ 9 வயசுல நான் மெச்சூர்டா தான் இருந்தேன். அது சின்ன வயசு கிடையாது. பட் அப்ப நமக்கு நிறைய விஷயம் தெரியாம இருக்கும், புரியாம இருக்கும். அது அப்படி இருந்தாலே நல்லா இருந்திருக்கும். எல்லாம் புரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் தலையை பிச்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கோம். <laughs> பின்னாடி வேற நாய் கத்திக்கிட்டே இருக்குது, அடக்கவே மாட்டேங்கிறாங்க.
சரி, நான் கிளம்புறேங்க. இது ஒண்ணும் யார பத்தி பேசி ஒண்ணும் ஆக போறதில்ல. நம்ம தூக்கம் கெட்டு நமக்கு பாருங்க இப்ப அதுங்க எனக்கு ஒரு 1 ஹவர் வேஸ்ட் ஆயிருக்குது. அதுங்களால எனக்கு டைம் தான் வேஸ்ட்டு.